தமிழ்நாட்டின் கல்வி முறை ஏற்கனவே சிறந்த நிபுணர்கள், சிந்தனையாளர்களை உருவாக்கி வருவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மத்திய அமைச்சருக்கு பல்வேறு கேள்விகளை முன்வைத்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக நமது மாணவர்கள் ஏற்கனவே வலுவான இருமொழி அடித்தளத்துடன் சிறந்து விளங்கும் போது தமிழ்நாட்டிற்கு கட்டாய மூன்றாம் மொழி தேவை இல்லை என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பார்த்தோம் என்றால் தமிழ்நாட்டின் கல்வி முறை ஏற்கனவே சிறந்த நிபுணர்கள், சிந்தனையாளர்கள் மற்றும் புதுமை பித்தன்களை உருவாக்கி வருகிறது என்றால் ஏன் மாற்றத்தை கட்டாயப்படுத்த வேண்டும் என கேள்வி எழுப்பிய அவர், அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு மாதிரியான தேசிய கல்விக் கொள்கையை விட சிறப்பாக செயல்படும் ஒரு அமைப்பை ஏன் சீர்குலைக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இது மொழி பற்றியது மட்டுமல்லாமல் முடிவுகளை வழங்கும் ஒரு கல்வி முறையை பாதுகாப்பது பற்றியது என குறிப்பிட்டுள்ள அவர், தமிழ்நாடு அதன் மாணவர்களுக்கு எது சிறந்தது என்பதில் சமரசம் செய்யாது எனவும் தயவு செய்து சிறப்பை வழங்கும் ஒரு அமைப்பை சீர்குலைக்காதீர்கள் எனவும் மத்திய அமைச்சருக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டுக்கொண்டிருக்கிறார். தமிழ் என்பது வெறும் மொழி மட்டுமல்ல என கூறிய அவர், வேர்கள், வரலாறு மற்றும் மதிப்புகளுடனான தொடர்பு எனவும் மூன்றாவது மொழியை திணிப்பது போலன்றி இந்த முறை மாணவர்களை உலகளாவிய ரீதியில் ஆங்கிலத்திலும் வலுவான கலாச்சார நெறிமுறைகள் மற்றும் மதிப்புகளுக்காக தமிழிலும் தேர்ச்சி பெற அனுமதிக்கிறது எனவும் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில்தான் ஏற்கனவே இருமொழி அடித்தளத்துடன் மாணவர்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டிற்கு கட்டாய மூன்றாம் மொழி தேவையில்லை என மத்திய அமைச்சருக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.